தோழர்களே, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, மொழிப்போர் ஐம்பதாவது மாநாடு மதுரையில் நடப்பது மிக மிக பொருத்தமானது. ஒரு வகையில் நானும் இந்த மாநாட்டில் ஒருவனாய் இருந்திருக்க வேண்டும். என்னுடைய தனிப்பட்ட இயலாமை காரணமாக இந்த மாநாட்டில் என்னால் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இன்று நீங்கள் இளைஞர்களாய் திரண்டிருப்பீர்கள். உங்கள் முகங்களை நான் இன்று நேரடியாக பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் போராடும் இளைஞர்களின் முகங்கள் எனக்கு தெரியும். மதுரையில் நாங்கள் போராட்ட களத்தில் இறங்கிய போது உங்கள் முகங்களைப் போலத்தான் என் முகமும் இருந்தது. உங்கள் குரல்களைப் போலத்தான் என் குரலும் ஒலித்தது. உங்கள் உங்கள் கூட்டங்களைப் போலத்தான் நானும் ஒரு கூட்டமாய் இயங்கினேன். நாங்கள் இயங்கிய காலம் அது, எரிதழல் ஏந்திய காலம் அது. மதுரையின் ஒவ்வொரு வீதியும் எங்கள் போராட்டத்திற்கு சாட்சி சொன்னது. மதுரையின் ஒவ்வொரு மூலையிலும் எங்களுடைய பாதங்கள் நகர்ந்தன. அநீதியின், கொடுமையின், அடக்குமுறையின் கொடுங்கரங்களை நாங்கள் அன்று உடைத்தெறிய முனைந்தோம். எங்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்ட எல்லோருக்கும் காயங்கள் இருந்தன. ஆனால் நாங்கள் மதுரையை தீவலம் வந்தோம். அன்று குடியரசு பந்தல் எங்களால் கொளுத்தப்பட்டது. நாங்கள் காவல்துறையினரின் தாக்குதலில் அஞ்சி ஓடவில்லை, எதிர்கொண்டு நின்றோம். ஏன் எதிர்கொண்டோம் என்றால் எங்களுக்கு நியாயம் இருந்தது, எங்களுக்கு எதிர்கொள்ள வேண்டும் என்ற உணர்வு இருந்தது. ஏனெனில் நாங்கள் விடுதலையின் பால் நின்றோம். விடுதலையின் பால் நின்றவர்கள் எந்த காலத்திலும் மண்டியிட மாட்டார்கள், எதற்கும் அஞ்சியும் ஓடிவிட மாட்டார்கள். அந்த நினைவுகள் இன்று என் மனதில் பசுமையாய் நிற்கின்றன. அந்த நினைவுகள் இன்றும் என் மனத்தில் கனந்து கொண்டு கனன்று கொண்டிருக்கின்றன. தோழர்களே, இனி காலம் உங்களுடையது. இந்த நாங்கள் விட்டு சென்ற தீப்பொறிகளை நீங்கள் ஏந்த வேண்டும். இனி அநீதியின் காடுகளை நீங்கள் எரித்து பொசுக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில் உங்களுக்கு இந்த கவிதையை நான் சமர்ப்பிக்கிறேன். காலத்தின் முதல் நொடியில் நகர்ந்த ஒரு நாள். முதலில் பசும்புல் தலை நீட்டியது, பிறகு நாங்கள். ஓசைகளில் ஊறிய பொருட்பாலை ஆதித்தாயின் முளை சுரந்தது.
உயிர் சுவையில் விழி திறந்தோம். புதிதாய் கிடந்தது உலகம். வானம், விண்மீன், மலைகள், முகில்கள், ஆழியின் அலைகள் செவிகளில் மோதின. பைய நாவசைத்த தாயின் வாயிருந்து சிறகு முளைத்த சொற்கள் வந்தன. நாங்கள் பறந்தோம், நாங்கள் பாடினோம், பூவினத்துக்கெல்லாம் பெயர்கள் சூட்டினோம். நாங்கள் வைத்த பெயர்களில் நதிகள் நகர்ந்தன. மலைகளை கூப்பிட்டோம், குகைகள் எதிரொலித்தன. வானக பறவைகள் எம் பெயர்களில் பறந்தன. கிளத்தும் பசுமையை கிளி என்று சொன்னோம். குக்கு என்று இசைத்ததை குயிலென விழித்தோம். கூண்டறியாததாய் எம் சொற்கள் இருந்தன. ஆதியில் வடதிசையில் இருந்தொரு கம்பி வளைத்தது. பின் மேற்றிசை வழி ஒரு கம்பி வந்தது. இன்று இந்தியாவில் இருந்து ஒரு கம்பி நீண்டது. எங்கள் வானகம், எங்கள் மலைகள், எங்கள் அலைகள், எங்கள் ஆறுகள் கம்பிகள் சுற்றிய கூண்டுகளுக்குள், கம்பிகள் சுற்றிய கூண்டுகளுக்குள் எங்கள் பெயர்கள், எங்கள் தெய்வங்கள், எங்கள் சொற்கள் எல்லாம் எல்லாம் கனத்த கம்பிகளின் கடுத்த நிழல்களில். இப்பொழுது எங்களை இந்தியர்கள் என்கிறார்கள். தியாகராசர் கல்லூரி நாட்களில் வைகை கரையின் நாணற் பூக்களைப் போல எனது சொற்களும் நிறமற்றிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபது அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஐந்து எங்கள் சொற்கள் கனன்று சிவந்தன. கண்ணகியின் ஒரு மார்பில் வெந்து தணிந்த சாம்பல் எங்கள் நினைவில் சிலம்பாய் இருந்தது. உடைபட்ட சிலம்பின் மாணிக்க பரல்கள் வீதி எங்கும் தீப்பொறிகளாய் அலைந்தன. எங்கள் சொற்கள் நினைவுறுத்தப்பட்டன. நாங்கள் உணர்ந்தோம் இந்தியர் அல்லர் என்பதை. அதனினும் உணர்ந்தோம் நாங்கள் தமிழர் என்பதை. பாரதிதாசன் பிடித்த எரிதழல் எங்களை வழி நடத்தியது. மதுரையை வலம் வந்தோம். மேலவெளி வீதியில் இந்திய மாயையை கொளுத்தினோம். சட்டப்பிரிவின் இந்திய அதிகாரத்தை எங்கள் தோழர்கள் காளிமுத்துவும் காமராசனும் தீக்கொழுந்துகளில் கேள்வி கேட்டனர். ஒவ்வொரு கல்லூரியிலும் கருப்பு கொடி, ஒவ்வொரு பள்ளியிலும் உரிமை குரல், ஒவ்வொரு வீதியிலும் உதிரத்துளி. மதுரை மாநகர் தமிழால் கனத்தது. எல்லா நெஞ்சங்களில் இருந்தும் இந்திய தேசிய கொடி இறக்கப்பட்டது. நெருப்பில் எழுதப்பட்ட அந்த நீதியின் நாட்களை எந்த மாயையில் மீண்டும் அணைத்தோம்?
போராட்ட கொடித்தூண் மரத்தை ஏன் இன்று கரிக்கட்டையாக்கினோம்? தீக்குளிப்பில் கேட்ட சொற்கங்குகளை செவிகளும் மனங்களும் எப்படி மறந்தன? நான்கு வீதிகளிலும் மிதிப்பட்ட இந்திய தேசியம் யாருடைய சூழ்ச்சியால் இன்று தலையில் ஏறியது? கணக்கு தீர்க்கும் காலம் இது. இளைஞர் இளைய தலைமுறை எதிர்கொள்ள வாருங்கள்.